Hi guys, நான் vidhuran and hello viewers. பதிபல வாவது பண்டிர் உலகம் விதிபல செய்வதொன்று மெய்மை உணரார் துதிபல தோத்திரன் சொல்வல்லாறு மதி இழந்தார் நெஞ்சினுள் வாடுகின்றனரே அப்படிங்கிறது நான் இன்னைக்கு சொல்லக்கூடிய திருமந்திரத்துடைய மூணாவது பாடல். இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, பதிபல வாவது பண்டிர் உலகம், அதாவது காலங்காலமா நம்ம வந்து செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும், அதாவது கடவுளை வந்து போய் செய்யணும், போய் பார்க்கணும், அவங்களுக்கு இந்தந்த ரிச்சுவல்ஸ்லாம் நம்ம பண்ணணும், இந்தந்த சடங்குகள்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு வச்சிருப்போம் இல்லையா? அதுதான் பதிப்பல்ல வாவது பண்டிர் உலகம். வெளியில போய் கடவுளை போய் சாமி கும்பிடணும்னு நம்ம போறதா இருக்கட்டும், அவங்களுக்காக நம்ம வந்து இந்த காவடி போடுறது, தீயில மிதிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்றோம் இல்லையா? இந்த மாதிரி சடங்குகள் செய்யறதா இருக்கட்டும். பதிப்பல்ல வாவது பண்டிர் உலகம் விதிப்பல செய்வதொன்று மெய்யை உணரார். அதாவது இந்த மாதிரி பல சடங்குகள் அதெல்லாம் நம்ம காலங்காலமா செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம் இல்லையா? இது எதையுமே நம்ம வந்து செய்யறப்போ, எல்லாத்தையும் நம்ம செய்யறப்போ உண்மையான கடவுளை நம்ம வந்து பார்க்க தவறிடுறோம் அப்படின்னு சொல்லி திருமூலர் சொல்றாரு. நான் சொல்லலை, திருமூலர் சொல்றாரு. பதிப்பல வாவது பண்டிர் உலகம் விதிப்பல செய்வதொன்று மெய்மையை உணரார். அதாவது சிவனை வந்து உணர மாட்டுறாங்க. ஏன்? ஏன்னா காலங்காலமா எல்லாம் செய்யறாங்கல்ல, நம்மளும் செய்வோம் அப்படின்னு ஒரு கோயிலுக்கு போறதா இருக்கட்டும், சாமியை கும்பிட்றதா இருக்கட்டும், இல்லை சாமிக்காக ஏதோ ஒன்று நம்ம வந்து ஸ்பெஷலாக ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுவாங்கல்ல, ஏதாவது ரிச்சுவல்ஸ் பண்ணுவாங்கல்ல, காவடி எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லை தீயில மிதிக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள் செய்கிறாங்கல்ல, இதெல்லாம் பண்ணால் கடவுளை பார்க்க முடியாதா அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஏன் அப்படின்னா அடுத்த வரைக்கும் பார்ப்போம். பதிப்பல வாவது பண்டிர் உலகம் விதிப்பல செய்வதொன்று மெய்யை உணரார் துதிப்பல தோத்திரன் சொல்வல்லாறு. அதாவது நான் நிறைய பார்த்துருக்கேன், இங்கே பழனியில தான் நான் இருக்கேன். அதனால நான் வந்து இந்த திருவண்ணாங்குடிக்கெல்லாம் போனேன் அப்படின்னா நிறைய பேர் உட்காந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏதோ ஒன்று பாடல், முருக பாடல் ஏதோ ஒன்று பாடிட்டே இருப்பாங்க. அப்படியே கண்ணை மூடிட்டு பாடிட்டே போவாங்க. நான் அதை கவனிச்சிருக்கேன். சரி என்ன பண்றாங்க நல்லா மைண்ட்ல நான் என்ன யோசிப்பேன்னா, நான் ஒரு சயின்ஸாக யோசிப்பேன். எப்படின்னா, ஓகே அவங்க வந்து நல்லா மெமரி பவர் டெவலப் ஆயிருக்கு, நல்லா பாடலை மைண்ட்ல வச்சு அதை அப்படியே ஒரு புக்கு ஃபுல்லாக பாடிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் அதை பாட்டு. ஆனால் அஸ் அ பர்சனா ஒருத்தவங்க என்ன நினைச்சு கோயிலுக்கு போவாங்க? இப்போ நானும் என்ன நினைச்சு கோயிலுக்கு போவேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு சாதாரணமாக யோசிச்சா ஏதோ ஒரு பிரச்சனைக்காக நான் கோயிலுக்கு போவேனா? சாமியை பார்க்கறதுக்கு நான் எதுக்கு போக போறேன்? எனக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கும், அந்த பிரச்சனையை முடிச்சு கொடு அப்படின்னு சொல்லி வேண்டதுக்காக சாமியை பார்க்க போவேன். அவரை பார்க்கறதுக்கு நான் போக மாட்டேன். அப்புறம் எனக்கு ஏதாவது தோணும், இந்தா எனக்கு இது வேணும் அப்படின்னு எனக்கு ஏதாவது அடையணும், இல்லை மார்க் எக்ஸாமில் வாங்கணும், இல்லை இந்த ஒரு வேலை கிடைக்கணும், ஏதோ ஒரு ஆசை வந்திருக்கும், அந்த ஆசையை நான் வந்து இதை எனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர்கிட்ட அப்ளிகேஷன் போட போயிருப்பேன். இதை தாண்டி வேற எதுக்காக நான் கோயிலுக்கு போறேன் அப்படின்னா, இதை தாண்டி வேற எதுக்காக நம்ம கோயிலுக்கு போறோமா அப்படின்னா கிடையாது. ஒன்று என் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், இல்லை நான் நினச்சது எனக்கு கிடைக்கணும், இல்லை பிரச்சனை இல்லைன்னு சால்வ் ஆகணும். இதை தாண்டி வேற எதுக்கும் நான் கோயிலுக்கு போகிறது கிடையாது. யாரும் போறாங்கன்னு எனக்கு தெரியல, நான் அதை தாண்டி கோயிலுக்கு போகிறது கிடையாதுன்னு நான் ஒரு சாதாரணமாக யோசித்தேன்.
அப்படின்னா இதுதான் வந்து திருமூலர் சொல்ற ஒரு விஷயமா இருக்குமா அப்படின்னு நான் யோசிச்சேன். ஏன்னா யார் நம்ம சொல்லிக் கொடுத்தது நம்ம பிரச்சனையை வந்து கடவுள் தீர்ப்பாங்க அப்படின்னு, இல்லை நம்மளுக்கு தேவைப்பட்டதை கடவுள் கொடுப்பாங்கன்னு யார் நம்ம சொன்னது? யாரோ நம்மளுக்கு சுத்தி இருக்க நம்ம சுத்தி இருக்க ஒரு வளர்ப்பு நம்மளை அப்படி வளர்த்து கொண்டு வந்திருக்கு இல்லையா? எல்லாருக்குமே அப்படிதான் இருந்திருக்கும். நம்ம சின்ன பிள்ளைல நம்ம கூட கோயிலுக்கு கூட்டு போயிருப்பாங்க, கடவுள்கிட்ட வேண்டுன்னு சொல்லியிருப்பாங்க, நீ கேட்டா கடவுள்கிட்ட வேணா கிடைக்கும்னு சொல்லியிருப்பாங்க. இது நம்மளுக்கு ஒரு நம்பிக்கையா மாதிரி நம்மளும் அதே அப்படியே ஃபாலோ பண்ணி ஆரம்பிச்சிட்டோம் குருட்டுத்தனமா அப்படிங்கிறத நான் சயின்டிஃபிக்கலா நான் என்னுடைய கருத்தா சொல்றேன். சரி, இப்போ நான் வந்து கோயிலுக்கு போயிட்டேன் அப்படின்னா திருமூலர் சொல்றாரு, என்ன சொல்றாரு திருமூலர்? இப்படி பண்ணா கடவுள் உங்களால உணர முடியாதுடா அப்படின்னு சொல்றாரு. கடவுள் உனக்கு தெரியாதுடா அப்படின்னு சொல்றாரு. சரி, அப்ப நான் வந்து இப்படி பண்ணலைன்னா வேற எதுக்காக நான் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்ல? அது எதுக்காக வடிவமைச்சிருக்கிறாங்க சிலையெல்லாம்? ஆனா சிலைகள் ஹியூமன்ஸ் மாதிரி தான் இருக்கு, கடவுளுங்கிறவங்க ஏன் ஹியூமன்ஸ் வடிவத்துல இருக்காங்கிற மாதிரி சில கேள்வியெல்லாம் எனக்கு தோணும் சில நேரத்துல. ஏன்னா கடவுளை ஹியூமன்ஸ் பார்த்தது கிடையாது, ஆனா மனித உருவத்துல தான் கடவுள் சிலை இருக்கு. ஏன் ஒரு சாதாரண மிருக உருவத்துல இருக்கலாம்ல? ஒரு சில சிலைகள் மட்டும்தான் விநாயகர் இல்லை இந்த என்ன சிங்க முகத்தை கொண்டு ஒருத்தர் இருப்பார்ல நரசிம்மர். ஸோ இவங்கள மாதிரி ஒரு சிலர் தான் வந்து ஹயக்ரீவர் கடவுள்னு ஒரு சிலர் தான் இந்த மிருகங்கள் உருவத்துல இருக்கிறாங்க. ஆனா அதுவும் கடவுளால படைக்கப்பட்ட ஒரு உருவங்கள், ஒரு உயிரினங்கள் அப்படின்னா ஏன் அதை வந்து அதை கடவுளா பார்க்கணும்? அதை நான் வந்து யோசிச்சப்ப, ஓ அப்ப மிருகங்களும் சரி நாமளும் சரி எல்லாமே கடவுள் தான், நமக்குள்ளதான் அந்த கடவுள் இருக்கு அப்படிங்கறத அது மூலியமா உணர்த்துறாங்களோ நம்ம பெரியவங்க அப்படின்னு சொல்லி தோணுச்சு. சரி, இது வந்து ஃபர்தர் பியாண்ட் the டாபிக்கா போகுது, நான் அதை வந்து இன்னொரு நாள் நம்ம ஃப்ரீயா பேசுறப்ப சொல்றேன். இந்த பாடலுக்கு வருவோம். சரி, இதை தாண்டி நான் கோயிலுக்கு போக மாட்டேன் அப்படிங்கிறப்போ அந்த கடவுளுடைய அருள் கிடைக்காது. அடுத்த வரி சொல்லியிருக்காங்க என்னது? துதிப்பல தோத்திரம் சொல்வல்லாறு. அதாவது நான் வந்து இப்ப திருமந்திரத்தையே முழுசா 3000 பாடலே நான் மைண்ட்ல ஏத்திட்டேன் அப்படின்னாலும் வெறுமனே நான் பாடிட்டே போனேன் அப்படின்னா ஒரு பயனும் கிடையாது அப்படிங்கிறத திருமூலர் சொல்றாரு. கடைசி வரி என்னது? அப்படிப்பட்ட ஒரு மனிதனா நான் இருக்கிறேன் அப்படின்னா எனக்கு என்ன வரும் அப்படின்னா அடிக்கடி பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கும், அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது, நெஞ்சம் வாடிக்கிட்டே தான் இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் நான் அதை யோசிச்சு பார்த்தேன். ஆமா, சின்ன பிள்ளையில இருந்து கிட்டத்தட்ட நான் ஏகப்பட்ட தடவை கோயிலுக்கு போயிருக்கோம், எண்ணிலடங்காத மாதிரி கோயில் போயிருப்போமா? இத்தனை தடவை தான் போயிருக்கோம்னு சொல்ல முடியாத கோயில் போயிருப்போம். ஒவ்வொரு தடவை கோயிலுக்கு போறப்ப என்ன பண்றோம்? ஏதோ ஒரு பிரச்சனைக்காக போறோம், இல்லை ஏதோ ஒரு ஆசைக்காக போறோம், அதை கொடுது அப்படின்னு ஏதோ ஒரு வேண்டுதலுக்கு தான் போறோம். இத்தனை ஆண்டு காலமும் ஏதோ ஒன்று கேட்டுட்டே தான் நம்ம போறோம். அது நடக்குதோ நடக்கலையோ மறுபடியும் மறுபடியும் வேற ஏதோ ஒன்று கேட்குறோம், வேற ஏதோ ஒரு ஆசைக்கு தாவுறோம், இப்படி போய்கிட்டே தான் இருக்குது. ஒரு நிரந்தரமா நம்ம வந்து கோயிலுக்கு போகாத ஒரு சூழல், எப்போ கோயிலுக்கு போகாத ஒரு சூழல் வரும்? நம்ம இப்போ வந்து எல்லாம் என்கிட்ட இருக்குப்பா, எல்லாம் எனக்கு கிடைக்குதுப்பா அப்படிங்கிற சூழல் நம்ம கோயிலுக்கு போக மாட்டோம் இல்லையா? ஸோ அப்படி நம்மளுக்கு எதுவும் இல்லையே, நம்ம ரிப்பீட்டடா நம்ம அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா நம்ம நெஞ்சுக்குள்ள ஏதோ ஒன்று நமக்கு பிரச்சனை இருந்துட்டே இருக்குன்னு தானே அர்த்தம். ஏதோ ஒரு பிரச்சனை நம்ம சுற்றி இருந்துட்டே இருக்குன்னு தானே அர்த்தம். ஒவ்வொரு தடவை கோயிலுக்கு போறப்பையும் ஒவ்வொரு பிரச்சனையை தூக்கிட்டு போறோம் அப்படின்னா எல்லாத்துலையும் ஏன் எனக்கு பிரச்சனை கொடுக்குற, எனக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கதானே நான் வந்துட்டு கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி தானே கேள்வி வரும். அதான் திருமூலர் சொல்றாரு, நீங்க எத்தனை தடவை போனாலும் பிரச்சனை வந்துட்டே தான்டா இருக்கும், உங்க நெஞ்சம் வடு போல நல்லா புண்ணாயிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதுல இருந்து வெளியில போறதுக்கான வழி என்ன அப்படின்னு நான் யோசிச்சா, இந்த பாடல சயின்டிஃபிக்கலா நான் லிங்க் பண்ண முடியல. ஆனா இதை பிலாசபிக்கலா பல தத்துவங்களை இதை வந்து நான் எடுத்து இப்போ சொல்லிட்டு இருக்கேன். அதான் அப்போ வந்து எனக்கு பிரச்சனை இல்லாம இருக்கணும். ஒவ்வொரு தடவையும் நான் கோயிலுக்கு போறப்ப ஏதோ ஒரு பிரச்சனை தூக்கிட்டு ஓடுறதுக்கு பதிலாக பிரச்சனை எனக்கு இல்லாம இருக்க கூட அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட கேட்டா ஏன் எனக்கு கொடுக்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்தது. அப்பதான் எனக்கு புரிஞ்சுது, ஓ இப்ப ஏன் அப்ப திருமூலர் எதுக்கு இந்த பாடலை பாடாதேன்னு சொன்னா அப்புறம் எதுக்கு அவர் பாடலை எழுதி வச்சிருக்கிறாரு அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி வரும்ல, வந்துச்சு. யோசிச்சு பார்த்தேன், அந்த பாடலுடைய பொருளை புரிஞ்சு பார்த்தேன். அப்புறம் அந்த பாடலை வந்து ரிப்பீட் பண்ணி ஒரு 40-50 பாடலை வந்து வெறுமனே மனப்பாடம் பண்ணி ஓடாம பாடலை ஒவ்வொரு பாடலையும் நான் மைண்ட்ல அப்படி ஓடுறப்பையும் பொருள் புரிஞ்சு ஓட ஆரம்பிச்சேன். இதனால நான் சிவனை பார்க்கல, அமைதியா நான் ஃபீல் பண்ணேன், ஒரு ரிலாக்ஸ்டா ஆச்சு. இந்த பாடலை தினமும் இப்போ ஒரு நாளைக்கு நான் வந்து குறைஞ்சது ஒரு 10-20 தடவையாவது மைண்ட்ல இருக்கா இருக்கா அப்படின்னு டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கே என் மைண்ட் அடாப்ட் ஆயிடுச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி பல விஷயங்கள் வெளியில எக்ஸ்டர்னலா நான் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டே இருப்போம் இல்லையா, ஏதோ ஒன்று யோசிச்சிட்டே இருக்கும் இல்லையா, மைண்ட் ஓடிட்டே இருக்கும், ஏதோ ஒரு சிந்தனை ஓடிட்டே தான் இருக்கும். ஆனா அப்படி இல்லாம இப்போ நான் அந்த 3000 பாடலையும் நான் மைண்ட்ல ஏற்றணும், ரெக்கார்ட் பண்ணணுங்கிற ஒரு மைண்ட்ல இருக்கிறதுனால, ரிசர்ச் பண்ணணுங்கிற ஒரு மைண்ட்ல இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா ஒரு நாளைக்கு 20-30 தடவையாவது மைண்ட்ல ஏற்றி பாரு, இல்லை மறந்துடக்கூடாதுங்கிற ஒரு ஃபீல் உள்ள இருந்துட்டே இருக்கு. ஸோ அதை அடிக்கடி பண்றப்போ அந்த ஒரு 30 பாடல் 60 பாடல் மைண்ட்ல நான் சொல்றேன் அப்படின்னா குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது ஆகும். அரை மணி நேரமா 15 நிமிஷமா தான் வச்சுக்கோங்களேன். 15 நிமிஷம் நான் அமைதியாக உட்காந்து மைண்டை சொன்னா, பாடலா பாடினா குறைஞ்சது 20-25 நிமிஷமா அது ஆகும். ஆனா மைண்ட்ல ஓட்டுறப்ப டக்கு டக்கு டக்குன்னு அதை அப்படியே மீனிங்ஃபுல்லா பார்த்துட்டே வரோம் அப்படின்னா மேக்ஸிமம் 10 to 15 minutes ஆகும். அப்போ அந்த 15 மினிட்ஸ் என் அட்டென்ஷன், ஃபோக்கஸ், கவனம் எல்லாம் என்கிட்ட தான் இருக்குது, வெளியில எங்கேயும் கிடையாது. இது முடிச்சதுக்கு அப்புறமா நான் ஏதோ ஒரு வேலை செய்யறேன் அப்படின்னா எனக்கு மைண்ட் வேற எங்கேயும் போக மாட்டேங்குது, அதுல மட்டும் தான் கவனம் இருக்கு. இது நான் உணர்ந்த விஷயம். ஓ அப்ப இதுதான் அவர் சொல்றாரோ, நீங்க எல்லா விஷயத்துலயும் நீங்க கவனமா இருந்தீங்கன்னா எதுக்கு பிரச்சனை வரப்போகுது? கரெக்ட் தானே? எல்லா விஷயத்துலயும் நம்ம கவனமா ஒவ்வொரு செயலையும் செஞ்சோம்னா இது செஞ்சா சரியா போய் முடியுங்கிற அந்த கவனம், இது செஞ்சா இந்த செயல் மூலியமா தவறா போய் முடியுங்கிற அந்த ஒரு தெளிவு, இது இருந்துதான் எதுக்கு பிரச்சனை வரப்போகுது? இன்னொன்னு, எல்லாத்தையும் பார்த்துக்கலாங்கிறத தாண்டி எல்லாமே வந்து நல்லதுக்கு தான் நினைச்சிட்டு ஒவ்வொரு செயலையும் பார்த்து பார்த்து செஞ்சு எதையுமே நம்ம பிரச்சனையை எடுத்துக்காம இருந்தா அங்கேயே வந்து பிரச்சனை நமக்கு இல்லாம போயிடும்ல. ஒவ்வொரு மனிதன் ஒவ்வொரு விஷயத்த வந்து தனக்கு ஏற்ற மாதிரி எடுத்துப்பாங்க, தன்னுடைய அறிவுக்கு ஏற்ற மாதிரி இல்லையா? நான் வந்து ஒரு விஷயத்த வந்து காமா எடுத்துப்பேன், நீங்க அதே விஷயத்த கோவமா எடுத்துப்பீங்க இல்லையா? அதை நம்ம நார்மலா நம்ம டே டு டே லைஃப்ல பாக்குற ஒரு விஷயம் தான். அப்ப வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் தான் எப்படி எடுத்துக்கிறோங்கிறத பொறுத்து தான் அது பிரச்சனையா இல்ல பிரச்சனை இல்லாத ஒரு விஷயமாங்கிறது முடிவாகுது இல்லையா? அப்ப எல்லாத்தையுமே மாத்தணும் அப்படின்னா என் மூளையை நான் மாத்தினா போதும், அதுக்கு அமைதியை கொடுத்தா போதும், ஆட்டோமேட்டிக்கா நான் இந்த உலகத்தை பாக்குற பார்வையே மாறும். இதுதான் இந்த பாடல் மூலியமா நான் பிலாசபிக்கலா சொல்ற விஷயம். சயின்டிபிக்கலா நான் சொல்லணும் அப்படின்னா இது வரைக்கும் நான் எத்தனை பாடல், இப்ப நான் இன்னைக்கு 33வது பாடல் பாடியிருக்கேன்னா 32வது பாடல் வரைக்கும் நான் என்ன சயின்டிபிக்கலா எக்ஸ்பிளைன் பண்ணணும் அதுதான் இதை நீங்க செய்யறதுதான். மெடிடேஷன் பண்ணுங்க, டிஃபால்ட் மோட் நெட்வொர்க்கை டீஆக்டிவேட் பண்ணுங்க. அதுக்கு என்னென்ன வழிகள் எது எது மூலியமாலாம் பண்ணலாம்னு நான் சொல்லியிருக்கிறேன். நீங்க அதை வந்து ரிப்பீட்டடாக பாடலை நீங்கள் மைண்டில் ஏற்றினாலும், அதாவது திருமந்திரம் மாதிரி ஒரு பாடலை பொருள் ரீதியாக மைண்டில் ஏற்றி மைண்டில் கொண்டு போனாலும் சரி, இல்லை மெடிடேஷன் பண்ணி ஒவ்வொரு பாட்டை ஆக்டிவேட் பண்ணாலும் சரி, இல்லை நான் ஃபியூச்சரில் பிரெயினுக்கு ஏதாவது டிவைஸ் கண்டுபிடிச்சி எந்தெந்த பாட்டெலாம் நம்ம வந்து டீஆக்டிவேட் பண்ணி எந்தெந்த பாட்டெலாம் ஆக்டிவேட் பண்ணால் பிரெயின் வந்து ஒரு அமைதிக்கு போகுமோ அதெல்லாம் கண்டுபிடிச்சி ஒரு டிவைஸ் கண்டுபிடிச்சி நீங்கள் யூஸ் பண்ணி பண்ணாலும் சரி, அது உங்க விருப்பம். பட் நேச்சுரலாக பண்ணணும்னா மெடிடேஷன் அப்படிங்கிற இந்த ஒரு ஹியூமன் சயின்ஸ் தான் யூஸ் பண்ணணும். அண்ட் இப்படி பண்றப்ப தான் அந்த அமைதியை ஃபீல் பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். இது வரைக்கும் சொன்ன எல்லா சயின்ஸையும் எடுத்துக்கோங்க, அதை யூஸ் பண்ணீங்கன்னா அதுதான் இந்த பாடலுக்கான பொருளாக நான் பார்க்குறேன். So see next time, tata, bye.